வணக்கம் நண்பர்களே, வாங்க. இதுதாங்க தோடுன்னு சொல்லுவாங்க இவங்க. தோடுன்னு சொன்னால் இது நம்ம வாய்க்கான்னு சொல்லுவோம் தமிழ்நாட்டில், இவங்க தோடுன்னு சொல்லுவாங்க நண்பர்களே. இதை பாருங்கள் நண்பர்களே, பூராமே வயல் பாருங்கள். கண்ணுக்கு எட்டம் விட்டு வயல் போட்டு விட்ருக்காங்க பாருங்கள். பாருங்கள் இந்த வயலை பாருங்கள். நம்மெல்லாம் வந்துட்டு நாற்றாங்கால் போட்டு நாற்றாங்கால்லேருந்து இது போல் போட்டு விதைச்சி அந்த நாற்றை பறித்து திருப்பி நம்ம தொழி கலைக்கி அப்போ நம்ம ஊண்டுப்போம். இவங்க அப்படி இல்லை நண்பர்களே. இது நமக்கு நாற்றாங்காலுக்கு நம்ம நெல் எப்படி இறச்சி விட்றோமோ அந்த மாதிரி இதை அவங்க இறச்சி விடுவாங்க. இதை பாருங்கள், அந்த பசப்பு பூராமே நெல் நண்பர்களே. வயல் இது பூராமே வயல் பாருங்கள். ஆனால் இந்த சைடு பாருங்கள், இது பூரா தண்ணி. இந்த தண்ணி என்ன வந்து இது தண்ணி இன்னும் ஒரு வாரத்தில் இதை பூரா குறைச்சிருவாங்க. இதை பூரா மோட்ரு வச்சு இதெல்லாம் அந்த தண்ணியை பூரா வாய்க்காலில் அந்த வாய்க்காலில் விட்டுட்டு அப்புறம் இதெல்லாம் திருப்பி வயலை பூராமே அடித்து உழவாக்கி எல்லாம் நெல் நடுவாங்க நண்பர்களே. இதான் நண்பர்களே பாருங்கள், இந்த தண்ணி நிற்கிறது பூரா இன்னும் எதுவும் செய்யலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்ணுக்கு எட்ட மட்டும் இந்த வயல் பூரா தண்ணியாக நிற்கிது. இந்த தண்ணியை குறைக்கணும். தண்ணியை குறைச்சாதான் இந்த வயலில் நெல் நட முடியும், கிருஷி ஆக்க முடியும். இந்த இதில் தான் போட்டுக்கிருக்காங்க நண்பர்களே. பாருங்கள், இதில் நாங்கள் தேங்காய் வெட்ட வந்திருந்தோம். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் வந்து நடுவுக்குள்ள வந்து ஒரு கரை, அந்த கரையில் வச்சுருக்காங்க தென்னை மரம் பூரா. பாருங்கள், சும்மா சின்ன சின்ன தென்னை கண்டு தாங்க. கண்டு வந்து சின்ன கண்டு, எங்கள் பாப்பா ஏறி பறிக்கிற அளவுக்கு கண்டுங்க. இந்த கண்டுக்கு 100 ரூபாங்க சம்பளம். ஒரு தென்னை மரம் ஏறி தேங்காய் வெட்டி விட்டால் 100 ரூபா. உங்களுக்கே ஆசையாக இருக்குல்ல இதை கேட்குறதுக்கேவ? நம்ம கூட அந்த தொழில் பழகாமல் போச்சுன்ற எண்ணம் வருதுல்ல. ஆமாம், எங்ககிட்ட வாங்க. இந்த முன்னாடி போகிறான் பாருங்கள், இவன் தாங்க. இவனுக்கு ஒரு நாளைக்கு இவனுக்கு வந்து நாங்கள் இவனை இப்போ ட்ரைனிங் கொடுத்துக்கிருக்கோம் இவனுக்கு. இவன் என்ன, இவனுக்கே நாங்களே மிஷின் கொடுத்து இவனுக்கே 3 நேரம் சாப்பாடு கொடுத்து இவனுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்து இவனை ஓரளவுக்கு பழக்கி விட்டுருக்கோம். மாதம் 15,000 ரூபா இப்போதைக்கு அவனுக்கு ஆரம்ப சம்பளம். அடுத்து தொழில் பழகி வந்துட்டானாக்க இவனுக்கு மாதம் 30 ரூபா, 45,000, 50,000 ரூபாங்க சம்பளம். ஆனால் நீங்கள் நினைக்கலாம், என்ன தென்னை மரம் ஏறுறது வந்து ரொம்ப சீப்பாக நினைக்கலாம் நண்பர்களே. ஆனால் ஒன்றும் நினைக்க வேண்டாம். இங்கே மாதத்தில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கலெக்டர், நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கலெக்டர் வந்து 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா வாங்குறாருன்னா அவருக்கு ஈக்குவலாக நாங்கள் சம்பளம் வாங்குறோம் நண்பர்களே. நாங்கள் வந்து ஒரு மாதத்தில் 90,000, 1 லட்சம் வரைக்கும் நாங்கள் சம்பளம் வாங்குவோம். இதை நம்ப முடியுதான்னு நினைக்க வேண்டாம், உறுதியாக நம்பலாம். எங்கள்கிட்ட எங்கள் தொடர்புக்கு வேண்டாம் அணுகுங்க, வாங்க. உங்களுக்கு நாங்களே தொழில் ட்ரைனிங் கொடுத்து, நாங்களே மிஷினும் கொடுத்து, உங்களை இதை படிப்பிச்சு கொடுத்து, எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து அனுப்பி விடுவோம். நீங்கள் உங்களுக்கு இஷ்டமுண்டா எங்கள்கிட்ட வேலை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச இடத்துல போய் தமிழ்நாட்டில் இஷ்டம் போல் தென்னை மரம் இருக்குது, அங்கே போய் வேலை பார்த்து உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக வச்சுக்கலாம் நண்பர்களே. இதுதான் எங்களுடைய இது. நாங்கள் வந்து இதில் வந்து லாபத்தை, பெரிய லாபத்தை நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் உங்களுக்கு இந்த தொழிலை கற்றுக் கொடுக்கல. படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி, இன்றைக்கி எம்ஏ எம்பிஏ எம்பிபிஎஸ் எல்லாம் படித்தவங்க கூட எல்லாம் கவர்மெண்ட்டு வேலை இல்லாமல் சும்மா அலைகிறாங்க. எங்ககிட்ட அப்படி இல்லை, உழைப்பு தான். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்குது. வேண்டாம் வாங்க, எங்களை அணுகுங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் நல்ல முறையில் தொழிலை கற்றுக் கொடுக்குறோம். தொழிலை கற்றுக் கொடுத்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. வாங்க, வந்து எங்களை பாருங்கள், எங்களை அணுகுங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் நல்லபடியாக தொழிலை கற்றுக் கொடுத்து நல்லபடியாக செஞ்சு விடுறோம். தமிழ்நாட்டுக்கு போனாலும் மாதம் 45,000 ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரோம் நண்பர்களே. இது உண்மை நண்பர்களே, இது பொய் ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு தென்னை மரம் ஏறுனா 20 ரூபா சம்பளம். ஒரு 20 ரூபா 25 ரூபா ஒரு மரம் ஏறி இறங்குனா, குறைஞ்சபட்சம் 50 மரம் ஏறினா 1000 ரூபா 1500 ரூபா சம்பாதிக்கலாம். மாதம் 45,000 ரூபா சம்பாதிக்கலாம் நண்பர்களே. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்துட்டு குறைஞ்சபட்சம் 90,000 ரூபா சம்பாதிக்கலாம். ஒரு நாளைக்கு 3000 ரூபா சம்பாதிக்கலாம் நண்பர்களே. நாங்கள் அதுபோல் தான் சம்பாதிச்சுக்கிருக்கோம், அதுபோல் தான் வாழ்ந்துக்கிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தென்னை மரத்துக்குள்ள பாருங்கள், பார்த்தீங்களா? எல்லாம் நினைப்பீங்க 100 ரூபா போட்டு வாங்குறீங்களே மரம் எந்திண்டி மரமோ நினைப்பீங்க. இதை பாருங்கள், சும்மா சிம்பிளான வேலை தான். இந்த மரத்தை பாருங்களேன், எட்டி பிடுங்கலாம் அந்த அளவுக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ பகுதி பேர் கம்பு வச்சு கீழே இருந்து துரண்டை வச்சு பறிக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி இங்கே பறித்தா நம்மளை செவியை சேர்த்து ரெண்டெண்ணம் கொடுத்து விரட்டி விட்ருவாங்க ஓராண்டு. நம்ம அதை ஏறி பிடுங்கி விடணும். ஏறி நம்ம சுத்தப்படுத்தி மரத்தை சுத்தப்படுத்தி நல்லா போல் அனுப்பி விட்டாத்தான் செஞ்சாதான் நம்மளை அடுத்து மீண்டும் நம்மளை கூப்பிடுவாங்க. நம்மளை கீழே நின்றுட்டு துரண்டை வச்சு தேங்காயை வெட்டி விட்றோம், பிடுங்கி விட்றோம், நாங்கள் அதை செய்கிறோம், எங்களுக்கு 10 20 குறைச்சி கொடுத்துருந்தாலும் இவங்க சம்மதிக்க மாட்டாங்க. ஆமாம், நாங்கள் இங்கே வந்துட்டு 15 வருஷம் ஆச்சு நண்பர்களே. நாங்கள் வந்து இந்த கேரளத்தில் வந்து இந்த தொழிலுக்கு வந்து 15 வருஷம் ஆச்சு. நாங்கள் தமிழ்நாட்டில் ஒரு தென்னை மரம் 3 ரூபாய்க்கு அங்கே ஏறும்போது இங்கே வந்தோம். எங்களுக்கு 15 ரூபா அப்போ இங்கே சம்பளம். இப்போ அங்கே படிப்படியாக ஏறி ஒரு மரத்துக்கு இப்போ 20 ரூபா 17 ரூபாயில் இருக்குது. ஆனால் இங்கே நாங்கள் படிப்படியாக ஏற்றி ஒரு மரத்துக்கு 100 ரூபான்னு நாங்கள் வாங்குகிறோம்.
குறைஞ்சபட்சம் 40 மரம் ஏறுவோம், 4000 சம்பாதிப்போம். 10,000 ரூபா 1000 ரூபா செலவு போனாலும் 3000 ரூபா எங்களுக்கு மிச்சம் இருக்கும். மாதம் வந்து 90,000 1 லட்ச ரூபா மிச்சம் பண்ணுவோம் நண்பர்களே. இது வந்து வேலை இல்லைன்னு இல்லை, ரெகுலர் வேலை, ரெகுலர் சம்பளம். கூடுதல் வந்து நம்ம உழைக்க வேண்டாம். காலையில் 8 மணிக்கு போகிறோம், சாயந்தரம் 4 மணிக்கெலாம் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். பாருங்கள், இதுதான். பாருங்கள், இந்த வயலை பாருங்கள். இதை வந்து எப்படி பாருங்கள், அவன் ஒரு ஸ்டீமர் மாதிரி அழகாக தார் ட்ரம்மை கட்டி அதில் வந்து பலகையை வச்சு அடிச்சு போவாங்க பாருங்கள். இப்போ அப்படியே அழகாக திருப்பி வண்டியில் இதில் வந்து பைக்கு மாதிரி இது தண்ணிக்குள்ளே சவாரி பாருங்கள். இதை வண்டி இப்போ தான் திரும்புது. இன்னொரு கம்பு ஒன்று கூட சவட்டை அப்பளே வண்டி ஸ்பீடாக போகும்.
കമ്പില്ല, കമ്പില്ല,
இல்லை, அதில் ஒன்று கூட ஊர் அந்த ஒரு கம்பு உண்டല്ലോ.
അത് ഊറാൻ പറ്റത്തില്ല, അടിച്ചത് ആത്ത് വെച്ചേക്കുവാ.
ஆனோ?
എല്ലാം കൂടെ ഊരത്തില്ല.
ஆ.
റോട്ടിന് നടക്കും മിക്കവാറും, പാലത്തിനടക്കും.
ജങ്കാറല്ല.
അവിടെ ഒരുത്തരോടെ കേട്ടോ, നിൽക്കണ.
അടുപ്പിക്കണം, അടുപ്പിക്കണം, ചാടിക്കണം. ഡാമുള ഊരാനുള്ള.